ஸோ இதுக்கு அடுத்து இன்னொரு மியூசிக் டைரக்டர் இருக்காரு, அவரும் கண்டிப்பாக பேசி ஆகணும். ஆஹ் ஆஹ் இந்த பாட்டு பார்த்துருப்பீங்க, ஒரு பயங்கரமான பாட்டு. ஆஹ் அந்த பாட்டோட கோரியோகிராஃபர் நான் தான். ஸோ இதில் வந்துட்டு எங்கள் director Lenin, it's a wonderful positive energy. திடீர்னு நாலு மணிக்கு ஃபோன் பண்ணி, மாஸ்டர் என் கூட யூனிவர்சிட்டி யூனிவர்ஸ் பேசிகிட்டு இருக்கேன்னு. ஆமாம் சார், நானும் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அந்த அளவுக்கு ஒரு positive energy. And my wonderful angel the producer, நாங்கள் என்ன கேட்டாலும் எப்போ கேட்டாலும் மனசு சுளிக்காமல் கொடுத்தாங்க. அந்த எங்கள் தம்பி பிரபாகரன் சார் பற்றி கண்டிப்பாக சொல்லணும். ஆஹ் பாவம், அந்த பாட்டுக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. என்ன யாரும் அவரை பழி சொல்லிடாதீங்க. நாங்கள் என்ன சொன்னோமோ அது அப்படியே மறுப்பு எதுவும் தெரிவிக்காம அவர் செஞ்சாரே தவிர அவர் எதுவுமே வந்துட்டு தவறு செய்யல. அதனால அவர் மேலே எந்த பழியும் பாவமும் போட்டுறாதீங்க. யா, சரிங்களா? அவர் வந்து ஒரு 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 அம்மா சொன்னா எப்படி ஒரு குழந்தை கேட்குமோ அந்த மாதிரி கேட்டாரு, அவ்வளோதான். ஸோ அப்புறம் மெகாலி வண்டர்ஃபுல் ஏஞ்சல், எந்த டிமாண்டுமே இல்லாத ஒரு ஹீரோயின். ரொம்ப நாளைக்கு அப்புறம் கேரவேனை டிமாண்ட் பண்ணாத ஒரு heroine. So very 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 dedicated heroine. So ஒரு ஒண்டர்ஃபுல் பாட்டு பார்த்துருப்பீங்க, எனர்ஜெட்டிக் சாங். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு டான்சிங் ஹீரோயின், கலக்கல் energy heroine. So super. And the cameraman அவர் சொன்ன மாதிரி எங்களும் எனக்கும் அவருக்கும் எப்படி பியூட்டியாக வைக்கலான்ற ஒரு போட்டி. Is not only a cameraman, my very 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 best friend. அது மாதிரி சொன்ன மாதிரி பிரபாகரன் சாருக்கும் அந்த பாட்டுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அதே மாதிரி என் மேலேயும் பழியும் பாவமும் போட்டுறாதீங்க, எனக்கும் அந்த பாட்டுக்கு கூட எந்த சம்மந்தமும் இல்லை. இந்த பாட்டை இப்படிலாம் எடுக்கலாம் அப்படின்னு டேரக்டர் சொல்ல, ஆனால் எடுத்து தான் ஆகணும்னு அவர் எழுதுன லிரிக் சொல்லுச்சு. அதனால வேற வழி இல்லாமல் அந்த லிரிக்குக்கு வேண்டிய பாடலை நான் எடுத்தேனே தவிர அந்த பாடலுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஸோ ஜஸ்ட் உங்கள் எல்லாரோட மூடை சேஞ்ச் பண்ணுறதுக்காக வந்தேன். Thank you so much. வழக்கம் போல் உங்களோட வாழ்த்துக்களோட ஆஹ் இவங்க வெற்றி பாதையில் போயிட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.